அதில் எடுத்துக்கோங்க. நான்
அந்த மணி அடிக்க சொல்லுங்க.
அதில் மணி அடிங்க ஒரு ஆள், அதில் ஒரு ஆள் மணி அடிங்க. ஏ நீங்கள் போங்க, அடி அடிங்க, அதை அவுத்துட்டு அடிங்க.
Valikattum maligai கருப்பசாமிக்கு, valikattum maligai கருப்பசாமிக்கு, valikattum maligai கருப்பசாமிக்கு,
அரோகரா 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 அரோகரா
valikattum maligai ஈசனுக்கு, காளிக்கு, சக்திக்கு,
அரோகரா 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 அரோகரா.
valikattum maligai karuppasami சக்கரவர்த்திக்கு, valikattum maligai karuppasami பாண்டி சித்தருக்கு, முக்கோடி தேவர்களுக்கு, ஈஸ்வர முனிவருக்கு.
ஒரு கனி மட்டும் கையில கொடுக்கணும். வாங்க வாங்க வாங்க.
வாங்க
வாங்க வாங்க, தள்ளி விடுத்தாங்க, வாங்க வரிசையா வாங்க.
வாங்க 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 வாங்க. வச்சிருங்க வச்சிருங்க வச்சிருங்க. வாங்க வாங்க வாங்க.
உத்தரவு காணிக்க போடாதவங்க 101 உண்டியல்ல காணிக்க போடுங்க. சாமி கையில கொடுக்க கூடாது.
எல்லா வல்ல இறைவனினுடைய பேரருளால் இங்கே அன்புடன் கூடி வந்திருக்கின்ற எல்லா பக்தர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தையும் இறை அருளுடைய பூரண ஆசிகளையும் உரித்தாகுக. மாசி பௌர்ணமி இன்றைக்கு மகாமகம். உலகவாழ் மக்களுடைய அனைத்து பாவங்களையும் தீர்க்கக்கூடிய புண்ணியமான இந்த காலத்தில் நமது திருக்கோயிலை நாடி அவரவருடைய மனக்குறைகளை தீர்க்க வேண்டும் என்ற புனிதமான எண்ணத்திலே வந்திருக்கின்ற எல்லா பக்தர்களுக்கும் கருப்பசாமியுடைய கருணையும் அருளாசியும் பூரணமாக கிடைக்கும் என்ற வார்த்தையை சொல்லி உங்களை நான் முதலில் வாழ்த்துகிறேன்.
நீங்கள் மாலை போடுகிற பொழுது எனக்குள் இருந்து karuppasamy தான் அந்த மாலையை வாங்குகிறார். உங்களுக்கு கனி கொடுக்கும் பொழுதும் வாக்கு சொல்லும்போதும் அவர் தான் சொல்லுகிறார். அவருடைய வார்த்தையை அசரீரியாக நான் கேட்டு உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். நீங்கள் சில பேர்கள் விழுந்து கும்பிடுகிற பொழுது நான் உங்களை எரிச்சல் போட்டு தள்ளுறது மாதிரி சில பக்தர்கள் உணர்ந்தார்கள். அது தவறு. அதாவது ஒருவருக்கு 2 நிமிடங்கள் ஆகும் பொழுது இன்றைக்கி நிறைய பக்தர்கள் வந்திருக்கிய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரம் ஆகும். அப்படி அந்த கால நேரங்கள் வீணாகிவிடக்கூடாது என்பதற்காக தான் நாம் அதை செய்தமே தவிர யார் மீதும் வெறுப்பான உணர்வையோ அல்லது கெட்ட அபிப்பிராயத்தின் பாதையிலேயோ நாம் அதை செய்யவில்லை. அதனால் மக்கள் இதை உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். நமது கோயில் இப்பொழுது வளர்ந்து கொண்டு இருக்கிறது, வளர்ந்து விட்டது என்று யாரும் நினைக்காதீர்கள். வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்னும் குடிநீர் வசதிகளையோ பாத்ரூம் வசதிகளையோ இன்னும் நம்ம சீர்பெற செய்து கொடுக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளைத்தான் செய்திருக்கிறோமே தவிர இன்னும் ஏற்பாடு செய்ய நம்ம காத்திருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய இந்த குறைகளை ஒரு பெரிதாக மனதில் கொண்டு இங்கே குடிதண்ணீர் சரியில்லை, பாத்ரூம் சரியில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அதை நான் தவறாக கருதவில்லை. உங்களுக்கு இது தேவைப்படுகிறது என்பதை நீங்கள் தெரியப்படுத்தியிருக்கிறீர்கள். அதுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் இறைவன் எனக்கு செய்ய வேண்டும், அதை நான் உங்களுக்கு செய்து தர வேண்டும் என்பது எனது ஆசை. அதுக்கு பக்தர்களுடைய உதவிகளும் தேவைப்படும், இறைவனுடைய கருணையும் தேவைப்படும். எல்லா மக்களுடைய வசதிகள் மீது இயற்கையும் அன்பு கொண்டு அதை செய்ய நான் ஒரு கருவியாக இருந்து பாடுபட வேண்டும் என்பதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆனாலும் யாரும் குறையாக சொல்லி கமெண்ட் பண்ணதையோ யாரும் குறையாக சொல்வதையோ பெரிதாக கருதி கொண்டு அவர்களை வெறுப்பதும் சலித்து கொள்வதும் என் உள்ளத்தில் இல்லை. என்னை இறைவன் புரிந்து கொள்ள வைத்திருக்கிறார் என்பதை மட்டுமே நான் உணர்ந்து கொள்கிறேன். ஆகையினால் அந்த குறைகளை இல்லாமல் ஆக்குவதற்கு என்ன உண்டுமோ அதை செய்ய நான் ஆயத்தமாக இருக்கிறேன். எல்லாருடைய உள்ளமும் அதற்கு திறந்த மனதோட உதவியாக இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். இந்த இடத்தில் வாக்கு சொல்லுகின்ற ஒரு தன்மை எப்படிப்பட்டது என்றால், உங்கள் உள்ளம் ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டும். உள்ளம் தெளிவாக இருக்க வேண்டும் என்றால் இந்த பக்கத்தில் வரும்பொழுது என்ன சொல்லுதாருன்னு பார்ப்போமே அப்படிங்கிற கெட்ட அபிப்பிராயத்தில் நீங்கள் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த உத்தரவு கிடைக்காது. எப்படியோ சாமி நமக்கு கூப்பிட்டு நம்மளுக்கு சொல்லி ஆசீர்வாதம் ஒரு வார்த்தை சொன்னாலும் பரவாயில்ல, நம்மளை கூப்பிட்டுறணுங்கிற தெளிந்த மனதோடு இருந்து கொண்டோம் என்றால் அந்த விஷயம் ரொம்ப தெளிவாகத்தான் இருக்கும். சித்தர்கள் வழிபாட்டிலே மிகவும் முக்கியமானது உள்ளம்தான், மனம்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வாசகத்தை நான் உங்களுக்கு முதன்மையாக நான் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
உள்ளம் பெருங்கோயில், உன்னுடம்பு ஆலயம். உள்ளந்தான் முதல்ல கோயில். அதைத்தான் மாசிலா மனமே ஈசன் கோயில் என்ற மாபெரும் தத்துவத்தை நம் மனதில் கொண்டு மனதை இறைவன் வாழுகின்ற இல்லமாக திருத்தி நம் உள்ளத்தில் இருக்கின்ற அழுக்குகளை போக்கி நம்மை உண்மையானவனாக மாற்றிக்கொள்வதற்காக பாடுபடுவதுதான் ஒரு மனிதனுடைய இயல்புத்தன்மை என்பதற்குத்தான் நம் நாட்டில் அவதார புருஷர்கள், மகான்கள், மகாமுனிவர்கள் எல்லோருமே தோன்றினார்கள். அப்படி தோன்றியதில் உள்ள அழுக்கு ஒரு மனிதனுடைய தவத்தை கூட அழித்துவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்வதற்காக ஒரு சம்பவம் நடந்தது ஒரு காலத்தில், துவாரயுகத்தில். மௌத்கல்யர் என்னும் ஒரு மகாமுனிவர் தவம் இருந்து கொண்டு இருந்தார். அப்படி தவம் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது அவருக்கு அந்த தவத்துக்கும் அவருக்கும் தண்ணீர் கிடைக்காத ஒரு துயரம் இருந்தது. அந்த துயரம் இருக்கிற பொழுது எப்படியாவது இந்த வனத்தில் நமக்கு தண்ணீர் கிடைக்க வேண்டுமே என்ற ஒரு எண்ணம் அவர் உள்ளத்திலே தோன்றி கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூக்குரலிட்டார். உடனே எம்பெருமான் கிருஷ்ணன் கீழே இறங்கி, மௌத்கல்யா, எதற்காக என்னை அழைத்தீர் அப்படின்னு கேட்டார். பகவானே, என்னுடைய தவத்துக்கு இந்த வனத்திலே எனக்கு தண்ணீர் கிடைக்க மாட்டுக்கு, அதுக்கு தாங்கள் கருணை புரிய வேண்டும் அப்படின்னு சொன்னார். உடனே கிருஷ்ணர் ஒரு அற்புதமான வாக்கு சொன்னார். எப்பொழுது தண்ணீர் வேண்டும் என்று சொல்லி என்னை நீ கூப்பிடுகிறாயோ அப்பொழுது உனக்கு தண்ணீர் கிடைக்கும் அப்பா என்று ஒரு வாக்கை கொடுத்து கிருஷ்ணர் மறைந்தார். சில நாட்கள் கழித்து மௌத்கல்யருக்கு தண்ணீர் தேவைப்பட்டது. தாகம் தாங்க முடியவில்லை, தவத்திற்கு வேண்டும். கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கத்தினாரு. கண்ணீர் தான் வந்துச்சு, தண்ணீர் வரல. கிருஷ்ணா, உன்னை கூப்பிட்டா தண்ணி கிடைக்கும்னு சொன்னியப்பா, எனக்கு தண்ணி கிடைக்கலையே ஐயா அப்படின்னு சொன்னார். அப்படி சொல்லிக்கொண்டு தனக்குள்ளே புலம்பலாக சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுது ஒரு வேடன் ஒருவன் ஒரு மானை அடித்து தோளில் போட்டுக்கிட்டு, அம்பு இந்த தோளில் போட்டுக்கிட்டு, அவன் வைத்திருக்கக்கூடிய ஒரு தோல் பையிலே தண்ணீரை கொண்டு வந்துக்கிட்டு இருந்தான். அந்த மௌத்துகலிய முனிவரை பார்த்தான். சுவாமி, உங்கள் முகம் மிக வாட்டமாக இருக்கிறதே, ஏதோ தாகத்தில் இருக்கிறீர் போல் தெரிகிறதே, தண்ணீர் வேண்டுமான்னு கேட்டான். அமைதி, யாரும் கவனத்தை திருப்பாதீங்க. தண்ணீர் வேண்டுமா என்று கேட்ட உடனேயே மௌத்கலியருக்கு சிந்தனை, நாம தண்ணீர் வேணும்னு கேட்டது உண்மைதான், ஆனால் எடுத்த உடனேயே இந்த வேடன் ஒரு மானை அடித்து போட்டுக்கிட்டு அவன் வச்சிருக்க தோல் பயிர் இருக்கான், இந்த மாதிரி ஒருத்தங்கிட்டே நம்ம தண்ணீர் வாங்கி குடிக்கிறது அப்படி என்று நினைத்து அவனை ஆச்சார குறைவாக கருதி அந்த தண்ணீரை வேண்டாம் என்று சொன்னார். யாரு? தவம் தாங்கிய மௌத்கல்யர்.
இப்படி சொன்ன உடனேயே அவர் தண்ணீரை கொண்டு வேடன் போயிட்டார். கிருஷ்ணான்னு கத்தினார். உடனே கிருஷ்ணர் இறங்கி வந்தார். வந்த உடனே கேட்டார், மௌத்துகல்யா, ஒரு வேடனிடம் உனக்கு தண்ணீர் கொடுத்து அனுப்புனேன்னு நீ வாங்குறியான்னு கேட்டார். ஒரே வார்த்தை, ஒரு வேடனிடம் உனக்கு நான் தண்ணீர் கொடுத்து அனுப்பினேன், நீ வாங்கினையான்னு கேட்டார். சாமி, அது தாங்கள் அனுப்பியதான். ஆமாப்பா, நீ அவனுடைய மேனியவும் அவனுடைய குலத்தையும் கண்டு இவன்கிட்ட தண்ணீர் வாங்கி குடிக்கவா என்று நீ நினைத்து விட்டாய். ஆகையால் நீ தவத்தை தாங்கினாயே தவிர உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு உன்னை விட்டு நீங்கவில்லை. உள்ளழுக்கு நீங்காத ஒருவன் ஒருபொழுதும் என்னை அடைய முடியாது. ஆகையால் மீண்டும் நீ தவமிருந்து உன்னை பக்குவப்படுத்தி என்னை வந்து அடைவாயாக என்று சொல்லி வாக்கு கொடுத்து கிருஷ்ணர் மறைந்தார். அந்த மாதிரி மௌத்கலியருடைய உள்ளத்துக்குள்ளே ஆச்சார குறைவாகவும் தரம் பார்ப்பதுமாக உள்ள ஒரு உள்ள அழுக்கு அவனுக்கு தாகத்தை தீர்க்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை. ஆனால் கொண்டு வந்த தண்ணீரோ தேவாமிர்தம். வேடனாக வந்தவனோ தேவேந்திரன். அப்போ அவனுக்கு கிடைக்கக்கூடிய மகத்துவமான சக்தி அவனுக்கு கிடைக்காமல் போய்விட்டது. காரணம், அவன் உள்ளத்தில் இருக்க வஞ்சனை, அவன் உள்ளத்தில் இருந்த அழுக்கு, இதுதான் காரணம். அதனால் பக்தனாக இருந்தாலும் முக்தனாக இருந்தாலும் மனிதர் யாராக இருந்தாலும் தெய்வத்தை வணங்கக்கூடியவர்கள் யாரும் தன் உள்ளத்தில் வஞ்சனை இல்லாமல், உள்ளத்தில் அழுக்கில்லாமல், திறந்த மனப்பான்மையோடு தெளிவாகவும் உண்மையோடும் செயல்பட்டால் இறைவனுடைய அருளும் இறைவனுடைய ஆசியும் கிடைத்து நம்முடைய எண்ணங்களும் நிறைவேறும் என்பதை அருமையான வாக்காக சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க வணக்கம்.